வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர்ல்டு கப் மேட்ச் கேபி பிரசவதி சாஃப்ட்வேர் படி கணித்தபடி அனைத்து போட்டிகளிலும் என்னுடைய கேபி பிரசன்னப்படி அனைத்து போட்டிகளிலும் இந்தியா வெற்றி பெற்று உலகக்கோப்பை வென்றது. தற்போது வந்து ஒன்று கூட மிஸ் ஆகும். அனைத்து போட்டிகளிலும் என்னுடைய கணிப்பு இந்தியா கணித்த அனைத்து போட்டிகளும் வந்து வெற்றி பெற்று வேர்ல்டு கப் வாங்கினது. என்னுடைய க ப்ரடிக்ஷன் ஆனும் வந்து மொத்தம் வந்து எட்டு போ போட்டிகளில் வந்து ஒன்று வந்து மழையினால் கைவிடப்பட்டது. இப்போ நான் வந்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா லீக்கில் நான் கணிச்ச அனைத்து போட்டிகளிலும் இந்தியா வெற்றி பெற்றதுக்கான கேபி பிரசன்ன சாட்டை தான் பார்க்க இருக்கிறேன். எப்படி கணித்தேங்கிறத அதில் வந்து ஒரு மேட்ச் வந்து மழையினால் கைவிடப்பட்டது, இந்தியா கனடா. அது அந்த சாட்டு வராது. வெற்றி பெற்றதற்கான மூணு சாட்டை வந்து பார்க்க இருக்கிறோம். முதல் போட்டி முதல் போட்டியை வந்து பார்க்கும்போது இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் போட்டியானது வந்து நடந்தது. பாருங்க, கேபி பிரசன்ன சாட் வருது பாருங்க. இல்லை, இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டு எட்டு பதினொன்று, பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, தசா புத்தியாந்திரம் ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று, மூணு ஏழு ஒம்பது பதினொன்று குறி காமிச்சது. அடுத்து பாருங்க, அயர்லாந்துக்கு சாட்டில் பாருங்க வருங்க. எடுத்த பிரசன்ன நம்பர் படி வந்து சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது, பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக மூணு ஆறு ஒம்பது, தசை புத்தி அந்தரமெல்லாம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது, ஒன்று மூணு ஒம்பது ஆறு எட்டு பத்து. வெற்றியை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் பாவத்தை வந்து இந்தியாவுக்கு வந்து ஏகப்பட்ட பாவம் தொடர்பு கொண்டது. தசை புத்தி அந்தரமும் வந்து பதினொன்று தொடர்பு தசாபுத்தி நடந்தது. ஆனால் அயர்லாந்துக்கு பதினொன்றாம் பாவத்தை தொடர்பு கொள்ளாதால் கண்டிப்பாக இந்தியா தான் வெற்றி பெறும்னு அந்த கேபி பிரசாத் சாஃப்ட்வேரில் வந்து வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வெற்றி பெற்றது. அதிக வியூவர்ஸ் பார்க்கறதுனால ஏற்படுறதுக்கு தெரியாது. அடுத்து அடுத்து வந்து பார்க்கும் பொழுது ரெண்டாவது மேட்ச் ரெண்டாவது மேட்ச் வந்து லீக்கில் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து மோதிச்சுங்க. அதில் வந்து பாருங்க, ஷார்ட்டில் பாருங்க வருது. கேபி பிரசவதி சாஃப்ட்வேர் படி எடுத்த விநாயகர் பெருமாள் எடுத்த பிரசன்னப்படி வந்து பார்க்கும்போது சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூணு ஒம்பது பன்னெண்டு, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டு எட்டு பதினொன்று, பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று, தசை புத்தி அந்தரம்லாம் மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, ரெண்டு எட்டு பதினொன்று, ரெண்டு எட்டு பதினொன்று தொடர்பு கொண்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு பாருங்க, ஷார்ட்டில் பாருங்க வருது பாருங்க. விநாயகர் பெருமாள் எடுத்த பிரசன்னப்படி சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பன்னெண்டு, பதினொன்றாம் பாவம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து பன்னெண்டு, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக பன்னெண்டு, தசை புத்தி அந்தரம் சா சாதகமாக தான் இருக்குது. தசை சாதகம் புத்திநாதன் சாதகம் அந்தரம் மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று சாதகமாக இருந்தாலும் கொடுப்பனை கெட்டு போச்சு. பன்னெண்டுனா துண்டிப்பு. எனவே வந்து பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் அந்த லீக் போட்டியில் நடந்த டி இருபது வேர்ல்டு கப் லீக் போட்டியில் இந்தியா தான் வெற்றி பெறும்னு கணிச்சிருந்தேன். அதே மாதிரி வந்து இந்தியா வந்து வெற்றி பெற்றது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது அடுத்த ஷாட்டில் வந்து இந்தியாவுக்கும் வந்து அமெரிக்காவுக்கும் பிரசன்ன ஷாட்டு வந்து எடுத்தேன் பாருங்க. இதில் வந்து இந்தியாவுக்கு கேபி பிரசன்ன சாட்டின்படி சாட்டில் பாருங்க வருது. இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்னப்படி சூரிய நட்சத்திர உபநட்சத்திரம் மூணு ஆறு ஒம்பது, லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திரம் ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு, பதினொன்றாம் பாவ நட்சத்திர உபநட்சத்திரம் மூணு ஒம்பது பன்னெண்டு, தசை புத்தி அந்தரம்னா ரெண்டு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, ரெண்டு நாலு ஆறு பத்து பன்னெண்டு தொடர்பு கொள்கிறது. பாருங்க அடுத்த சாட்டில் வந்து பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கும்போது இந்த விநாயகர் எடுத்த பிரச்சனை சூரிய நட்சத்திர உபநட்சத்திரம் எட்டு பதினொன்று, லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திரம் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்று, பதினொன்றாம் பாவ நட்சத்திர உபநட்சத்திரம் எட்டு பத்து பன்னெண்டு ஒரு துண்டிப்பை காண்பிப்பது. ஆனால் வந்து இந்தியாவுக்கு எடுத்த பிரச்சனைப்படி சூரிய நட்சத்திர உபநட்சத்திரம் மூணு ஒம்பது பதினொன்று வந்து முன்னை காண்பிக்கிறது, மூணு ஒம்பது ஒன்றை வந்து காமிக்கிறது. ஆனால் இதில் வந்து எட்டு பத்து பன்னெண்டு பத்துங்கிறது ஒரு துண்டிப்பு. லக்னபாவ நட்சத்திர உபநட்சத்திரம் வலுவாக இருக்கிறாரு. எட்டை கண்ட்ரோல் பண்ண ரெண்டு வரல, எட்டு பதினொன்று வருது. ஆனால் வரல பதினொன்று. ஆனால் வந்து இந்தியாவுக்கு எடுத்தால மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு ஒம்பது கண்ட்ரோல் பண்ண மூணு வந்துச்சு. அதாவது பதினொன்றாம் பாவம் வந்து ஓரளவு வந்து மூணு ஒம்பது கண்ட்ரோல் பண்ண மூணு வந்துருச்சு. அதனால வந்து பெரிய அளவு வந்து ப லக்னபாவம் ரெண்டு ஆறு எட்டை கண்ட்ரோல் ரெண்டு வந்தது. அதனால வந்து எட்டை கண்ட்ரோல் பண்ண ரெண்டு ரெண்டாம் பாவம் ரெண்டு அதிகம் வந்து அமெரிக்காவுக்கு எடுத்த பிரசன்ட் நம்பர்ல வரலாதனால இந்தியா தான் ஜெயிக்கும்னு கணிச்சிருந்தேன். அதே மாதிரி வந்து வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவுக்கும் கனடாவுக்கு எடுத்த மேட்ச்லையும் இந்தியாவுக்கு சாதகமாக தான் வந்துச்சு. அது வந்து மழையினால் ஆட்டம் கைவிடப்பட்டது. அதனால் அந்த பிரசன்ன சாட்டு நான் வந்து இந்த அந்த பிரசன்ன சாட்டை இந்த பதிவில் நான் வந்து போடலை. என்னுடைய ஆணித்தரமான கணிப்பின்படி அனைத்து போட்டிகளும் வென்று இந்தியா வெற்றி பெற்றது. அடுத்தது வந்து சூப்பர் எயிட் சுற்றுல எப்படி கணித்தேங்கிறத வந்து இப்போ கேபி பிரசன்ன சாட்டு அடுத்த வீடியோ வந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வருங்க. அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் தமிழில் டைப் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல தமிழில் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வரும்.
அதில் வந்து ஸ்க்ரோல் மொத்தம் அஞ்சு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஒன்று கேபி பிரசன்னம் பாரம்பரியம் சகுனம் தெரியாமல் போட்டிருக்கேன், பாரம்பரிய ரீதியாகவும் வந்து போட்டிருக்கேன். மொத்தம் நான்கு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தது போலவே கேபி பிரசன்ன சாட்டின்படி மோடி வந்து பிரதமராகிவிட்டார். ஒரே பதிவில் கணித்த இரண்டு தலைவர்கள். இன்னொரு தலைவர் இருக்கார், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் தெரியும். அதை வந்து கேபி மூலையும் பாரம்பரியம் சகுன நிமித்தம் தான் வந்து கணிச்சேன். போய் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரும் போகும் வாய்ப்புலாம் வந்து சொல்லல, உண்டு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் கணித்தது மாதிரி அவர் தான் வந்து அடுத்த தமிழ்நாட்டுக்கு வந்து சிஎம் ஆக போறாரு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.